ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஈரானியன் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன சன் சில்ட்ரன். இந்த படத்தோட டேரக்டர் Majid Majidi. இவங்க தான் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் படத்தோட டேரக்டர். அதுவுமே ரொம்ப ஃபேமஸான ஒரு படம். அந்த படம் மாதிரியே இந்த படமும் சில்ட்ரன்ஸை பேஸ் பண்ணி வந்த படம் தான். சின்ன படம் தான், சீக்கிரம் பார்த்து முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கேரக்டர்லாம் சொல்லிடுறேன். இந்த படத்தோட ஹீரோ அலி. இவன் ஒரு பன்னெண்டு வயசு பையன். அவனுக்கு ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ். சப்பியா இருக்கான்ல இவன் வந்து இம்ரானு. அடுத்து ஒல்லியா கேப் போட்டு இருக்கிற பையன் பேர் வந்து தேஜா. பக்கத்துல மொட்டை தலையோட இருக்கிறவன் பேர் மஜித். இவங்க எல்லாமே ஸ்ட்ரீட் பாய்ஸ் தான். ஒரு கடையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வந்து இந்த பழைய டைல்ஸ் எல்லாமே வெட்டி போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலை தான் இவங்களுக்கு. அப்புறம் கிடைக்கிற டைம்ல ஒரு சில சின்ன சின்ன தப்பான வேலைகளையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அலிகிட்ட வந்து முதல்ல எல்லாருமே சொல்லுவாங்க. அப்புறம் அலி வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸை வச்சுட்டு எல்லாமே பண்ணுவான். சரி ஓகே, வாங்க கதைக்குள்ளார போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்மெண்ட்ல ஒன்று காட்டுறாங்க. நிறைய கார்ஸ் எல்லாமே நிக்குது. அலிகிட்ட ஒரு ஆள் சொல்றான், இந்த மாதிரி சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வாங்க, பின்னாடி எல்லாம் பொருள் இருக்கு போய் எடுத்துக்கோங்கன்னு சொல்றான். அவனுமே இந்த டயர் எடுக்கிற மிஷின்ஸ், அதுக்கான பொருட்கள், அப்புறம் ஸ்பேனர்ஸ் எல்லாமே எடுத்துக்கிறான். அப்புறம் காரை மெதுவாக மிஷின் வச்சு தூக்குறாங்க. மஜித் தான் அந்த காரோட டயரை ஓப்பன் பண்ணிட்டு இருக்கான். அலி வந்து பார்த்துட்டு இருக்கான். யாராவது வந்தா இன்ஃபார்ம் கொடுக்கறதுக்காக இம்ரான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அந்த டைம்ல கரெக்டா செக்யூரிட்டி வரான். தேஜாவுமே அலிகிட்ட சொல்றான் இந்த மாதிரி யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் டக்குன்னு எல்லாருமே காருக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இம்ரான் மட்டும் செவுத்துக்கு பின்னாடி நிக்கிறான். செக்யூரிட்டியுமே அவனை பார்த்துட்டு என்னாச்சு, ஏங்க வந்து நிக்கிறேங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு இம்ரான் உண்மையை நான் தொலைஞ்சிட்டேன், எங்க அப்பா அம்மா கூட வந்தேன், அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்றான். செக்யூரிட்டியும் அப்படியான்னு சொல்லிட்டு கையை கழுத்து மேல போட்டு அப்படியே கூட்டு போறான். டக்குன்னு நீ எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தை போட்டு நெரிக்கிறான். அப்புறம் அலியும் மஜித் சொல்றான், டயர் எடுத்துட்டு போங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், நான் போயிட்டு இப்ப இம்ரானை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு போறான். அப்புறம் அலியும் கையில ஒரு கத்தி வச்சு நான் குத்திடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே செக்யூரிட்டியை கீழே தள்ளி விட்டுறான். அப்புறம் செக்யூரிட்டி கீழே விழுந்ததுக்கப்புறம் இம்ரானும் அலியும் சேர்ந்துட்டு ரெண்டு பேருமே ஓடி வராங்க. அது வந்து ஒரு மாலோட பேஸ்மெண்ட் தான். ஸோ டேரக்டா மால்குள்ளாரே போயிடுறாங்க. அப்புறம் ஃபுல்லா செக்யூரிட்டியும் துரத்திக்கிட்டு இருக்கான். கடைசியில் அவனை தப்பிச்சிடுறாங்க. அப்புறம் பேஸ்மெண்ட்ல மஜித்தும் தேஜாவும் ரெண்டு பேருமே சேர்ந்து டயர் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல ஃபவுண்டன்ல வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல செக்யூரிட்டி வரான், இங்க எதிராக குளிச்சிருக்கீங்கன்னு கேட்கறான். அவங்க நாலு பேருமே ஓடுறாங்க. அப்படியே நம்ம டைட்டில் போடுறாங்க சன் சில்ட்ரன் சொல்லிட்டு. அப்புறம் அலி மட்டும் தனியாக காட்டுறாங்க ட்ரெயின்ல. யாரையோ பார்த்துட்டு இருக்கான். யாருன்னு பாத்தீங்கன்னா சாரா தான். ஜாரா வந்தானே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கறான். அலியுமே நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு கேட்கறான். அவளுமே ஓகேன்னு சொல்றா. அப்புறம் அலி கேட்கறான், நாங்கள் நாளைக்கு பார்க்க போறோம், நீ வரியான்னு சொல்லிட்டு. அதுக்கு சாராவுமே இல்ல இல்ல எனக்கு படிக்கிற வேலை இருக்கு, நான் இப்போ வரலன்னு சொல்றான். அலிக்கு சாராவை ரொம்ப பிடிக்கும் போல. அப்புறம் பின்னாடி ஒரு பொண்ணு இருக்கா, அது யாருன்னு சொல்லிட்டு கேட்கறான். ஜாரா திரும்பினோன்னு டக்குன்னு ஒரு ஹேர் கிளிப் எடுத்து அவளோட கூடையில குத்தி வைக்கிறான். ஜாராவுக்கு இங்க என்ன வேலைன்னா, இந்த ட்ரெயின்ல வந்து இல்லீகலா தான் வருவா. பட் ஆனா இருந்தாலும் ஒரு சில பொருட்கள் எல்லாமே இங்க வித்துட்டு போவா. இந்த பெண்களுக்கான சின்ன சின்ன ஐட்டம், சைடு சூக்கு, இந்த மாதிரி விஷயம்லாம் வித்துட்டு போவா. அப்புறம் அலி சொல்ற அந்த கிளிப் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனா சாராவுக்கு தெரியுது அவன் தான் இதை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவளுமே அதை சிரிச்சுக்கிட்டு மாட்டிக்கிறா. அப்புறம் அலி ஹாஸ்பிட்டல் வரான். அங்க ஒரு லேடி நினைக்கிறேன் நர்ஸ் போல, அவங்கள்ட்ட அவன் கெஞ்சிட்டு இருக்கான். அவங்கள நான் வெளில கூட்டு போகணும், அவங்களுக்கு வெளில கூட்டு போனா நல்லா இருக்கும், நான் வெளில கூட்டு போகணும்னு சொல்லிட்டு கெஞ்சுறான். பட் ஆனா அதுக்கு அந்த லேடி வந்து அப்படிலாம் விட முடியாது, அவங்களுக்கு ரொம்ப ஆபத்து, அப்படிலாம் விட முடியாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த லேடிக்கே தெரியாம ஒளிஞ்சிக்கிட்டே வந்து ஒரு ரூமை திறக்கிறான். அங்க ஒரு லேடி வந்து அப்படியே மயக்க நிலையில படுத்திருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியல. பக்கத்துல எமோஷனல் ஆகி போயிட்டு அவங்க கையிலேயே அப்படியே முத்தம் கொடுக்குறான். அப்புறம் அலி ஷெட்டுக்கு வரான். ஒரு சில டயர்ஸ் எல்லாமே பிச்சுட்டு அப்படியே மூஞ்செல்லாம் கைவிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான். அந்த டைம்ல கரெக்டா இம்ரான் வரான். இந்த மாதிரி ரஹீம் அவனை பார்க்கணும்னு சொன்னாரு, வெளில வெயிட் பண்ணிருக்கான்னு சொல்றான். டக்குன்னு அலி ரொம்பவே கடுப்பா வரான். நீ அவன்கிட்ட நான் இங்க இருக்கேன்னு சொல்லிட்டியா, ஒழுங்கா போயிட்டு நான் மாத்தி சொல்லிட்டேன், அவன் இங்க இல்லைன்னு சொல்லிட்டு நீயே போய் சொல்லிருன்னு சொல்றான். அப்புறம் டக்குன்னு மாடிக்கு ஓடி வரான். புறா கொண்டு இருந்து புறா ஒன்று எடுத்துக்கிட்டு பேக்கெட்ல வச்சுக்கிறான். அப்புறம் சைட்ல வந்து இம்ரான் வந்து ரஹீம்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி அவன் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டுலாம் அதெல்லாமே கவனிக்கிறான். பட் ஆனா ரஹீம் வந்து அதை நம்பல. டக்குன்னு திரும்பிலாம் பாக்குறான். மாடியில வந்து அலி இருக்கிறத பாத்துறான்.
அலியுமே ஸ்பீடா ஓடுறான். அங்கங்க ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணிலாம் போறான். ஒரு இடத்துல கீழே இறங்கி ஓடி வந்துட்டு இருக்கான். டக்குன்னு பாத்தீங்கன்னா ரஹீமே வந்துடுறான். எங்கடா போற, ஒழுங்கா வண்டியில வந்து ஏறுங்கிறான். அப்புறம் மிரட்டியே வண்டியில கூட்டு போறான். அவன் ஒரு இடத்துக்கு கூட்டு போறான். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய புறாவா இருக்கு. அந்த இடத்துல யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா நசீர். அலி போயிட்டு உங்களோட புறா எங்கள்கிட்ட வந்துட்டு நான் அதை உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக தான் வந்தேன்னு சொல்றான். அதுக்கு நசீருமே உன்கிட்ட எப்படி கிடைச்சது, யார் உன்கிட்ட கொடுத்தான்னு கேட்கறான். அதுக்கு அலி சொல்றான், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் தெரியாம புடிச்சிட்டாங்க, நான் உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்கறதுக்காக தான் வந்தேன்னு சொல்றான். அப்புறம் நசீரும் சரி விடு, உன் கூட எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி கேட்கறான். அவனுமே ஒரு மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்றான். நசீர் என்ன நினைச்சாலும் தெரியல, ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு உங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அலியுமே ஓகே அவங்க இப்ப பரவாயில்லங்கிற மாதிரி சொல்றான். அந்த ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு லேடிக்கு கையில முத்த கொடுத்துருப்பான்ல, அது வந்து இவனோட அம்மா தான். நசீர் இருக்கிறான்னு எவ்வளவு நாள் அங்க இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அலியுமே இன்னும் அவங்களுக்கு உடம்பு முழுசா சரியாகல, அங்கதான் இருக்கணும்னு சொல்றான். அதுக்கு நசீர் சொல்றான், நான் உனக்கு ஒரு வேலை ஒன்று தரேன், அதை நீ மட்டும் சரியா முடிச்சிட்டீங்கன்னா உனக்கு ஒரு வீடு ஒன்று நான் தரேன், அங்க உங்க அம்மாவை கூட்டு வந்து நீ நல்லா பாத்துக்கலாம்னு சொல்றான். அலிக்குமே தெரியும் அது கண்டிப்பா ஒரு கெட்ட வேலையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் தன் அம்மாவை பக்கத்துல வந்து வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் யோசிக்கிறான். ஏன்னா இப்ப அவனுக்கு ஒரு சரியான வீடுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, அவன் ஷெட்ல தான் இருக்கான். ஸோ சரி பரவாயில்ல சொல்லுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு நசீரும் ஒரு பொக்கிஷம் ஒன்று இருக்கு, அது வந்து இப்போ சுடுகாட்டுக்கு அடியில் உள்ள பைப் லைன்ல இருக்கு. பட் ஆனால் அது சுடுகாட்டு வழியா எங்களால் போக முடியல. பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு, அதுக்கடியில ஒரு பேஸ்மெண்ட் ஒன்று இருக்கு, அது வழியா போனோம்னா கரெக்டா நம்ம சுடுகாட்டுக்கு கீழே உள்ள பைப்புக்கு போயிடலாம்னு சொல்றான். அதுக்கு அலியுமே நான் என்ன பண்ண முடியும், நீங்களே உங்க ஆளை கூட்டு போய் அதை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு நசீர் சொல்றான், ஸ்கூலுக்குள்ளார எங்களால் ஈஸியாக போயிட முடியும், பட் ஆனால் அங்கே சவுண்டு கேட்கும், எங்களால் அது சீக்கிரம் பண்ண முடியாதுன்னு சொல்றான். நீ என்ன பண்ற, நீ உன்னோட மூணு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து போய் ஸ்கூல்ல போய் சேருங்க, நீ அங்கே போயிட்டு அந்த பேஸ்மெண்ட்டை கண்டுபிடிச்சி அங்கே உள்ள பொக்கிஷத்தையும் கண்டுபிடிச்சி என்கிட்ட எடுத்து வந்து கொடுக்கணும்னு சொல்றான். அதுக்கு அலியுமே கொஞ்சம் போல யோசிச்சுட்டு சரி ஓகேன்னு சொல்றான். அப்புறம் அலியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் சேர்ந்துட்டு கம்ப்யூட்டர் சென்டர் போயிட்டு இந்த பொக்கிஷத்தை பத்திலாம் சர்ச் பண்றாங்க. கண்டிப்பா அந்த பொக்கிஷம் ஒரு பெட்டிக்குள்ள தான் இருக்கணும், நிறைய தங்கம் வைரெல்லாம் இருக்கணும், இது அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் நம்மள்ட்ட சொல்றாங்க, இது எப்படியா கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு அலி சொல்றான். அப்புறம் ஸ்கூலை காட்டுறாங்க. அங்க மித்ரன் சொல்லிட்டு ஒரு சாரை காட்டுறாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பையனுங்க இருக்காங்க. அவங்க வந்து கிளாஸ்ல சண்டை போட்டு இருந்தனால இங்க கொண்டு வந்து நிக்க வச்சுட்டாங்களாம். ஒரு பையன் சொல்றான், இவன் ஆப்கான் சார், என்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணியிருக்கான்னு சொல்றான். அதுக்கு அந்த ஆப்கானிஸ்தான் பையனுமே இவனை ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கான் சார், ரொம்ப கலாய்க்கிறான்னு சொல்றான். ரெண்டு பேரும் திரும்பி அங்கேயுமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மித்ரன் அந்த சண்டையை நிறுத்திட்டு, இங்க ஆப்கானிஸ்தான் ஈரானுன்னு சொல்லிட்டு தனித்தனியெல்லாம் கிடையாது, எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாருமே ஒன்னா இருக்கணும், இந்த ஸ்ட்ரீட்ல கெட்ட பழக்கம்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்கூலே ஆரம்பிச்சது, கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பண்ணாதீங்கறான்னு சொல்லிட்டு அப்படியே வெளில அனுப்பி விட்டுறாங்க. அப்படியே மித்ரன் அந்த பசங்களை அனுப்பிட்டு திரும்பி பாக்குறான். இந்த நாலு பேருமே நிக்கிறாங்க. எதுக்குடா செவரேறி குதிச்சிங்கன்னு சொல்லிட்டு மித்ரன் கேட்கறான். அதுக்கு அலியும் சொல்றான், செக்யூரிட்டி என்ன உள்ளே விட மாட்டாரு, நாங்க எவ்வளவு கெஞ்சி பார்த்தோம் எங்களை உள்ளே விடலன்னு சொல்றான். அதுக்கு மித்ரன் சொல்றாப்ல, ஒரு வருஷம் முடிஞ்சு தாண்டா ஸ்கூல்ல சேர முடியும், இப்போ இடையில வந்து சேரணுங்கிற இப்போ எப்படி சேர்த்துப்பாங்க, அதனால செக்யூரிட்டி ஒன்று தடுத்திருக்காருன்னு சொல்றாரு. அதுக்கு அலி சொல்றான், நாங்க இப்ப படிச்சாகணும், இப்ப படிக்கலன்னா எங்களுக்கு படிப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சென்டிமெண்டலா பேசுறான். அதுக்கு மித்ரன் ஒத்துக்கலன்னு டக்குன்னு பாக்கெட்ல இருந்து ஒரு பணக்கட்டை எடுத்து வைக்கிறான். இதை எடுத்துக்கிட்டு எப்படியாவது எங்களை ஸ்கூல்ல சேர்த்து கொடுங்கன்னு சொல்றான். அதுக்கு மித்ரனுமே இந்த ஸ்கூல்ல ஃபீஸே கிடையாது, இந்த ஸ்ட்ரீட் பாய்ஸ்க்காக தான் இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சது, நாங்க காசு வாங்க மாட்டோம்னு சொல்றான். அப்புறம் செக்யூரிட்டியுமே கூப்பிட்டு இவங்க எல்லாருமே வெளில அனுப்ப சொல்றான். அந்த டைம்ல தான் நிதின் சார் வராரு. மித்ரன்ட்ட கேட்கிறாரு, என்ன அந்த பையனுங்க பிரச்சனை பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவருமே பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்றாரு.
அப்புறம் நித்தினும் ஜன்னல் வழியாக பாக்குறாரு. அந்த செக்யூரிட்டி எல்லா பசங்களையும் வெளில அனுப்ப ட்ரை பண்றாரு. பட் ஆனா அலி செக்யூரிட்டி நவுத்தி விட்டுட்டு உள்ளார ஓடி வந்துடுறான். அப்புறம் நித்தினுக்குமே சரி ஓகே இவனை எல்லாருமே இவ்வளவு கஷ்டப்படுறானோ படிக்கிறதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவரையுமே சேர்த்துக்கிறாரு. அப்புறம் இவனை எல்லாருமே எந்த கிளாஸ்ல போடலான்னு சொல்லிட்டு எக்ஸாம் வச்சு முடிவு பண்றாங்க, எந்த அளவுக்கு இவனுக்கு ஐக்கியூ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. நித்தின் வந்து இம்ரான் எழுதிட்டு இருக்கிற பாக்குறாரு. ஏன் நீ எக்ஸ்ட்ரா ஆன்சர்ஸ்லாம் எழுதிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அதுக்கு இம்ரான் சொல்றான், கொஸ்டின் கேட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா மல்டிபிளிகேஷன் அடிஷன் மட்டும்தான், பட் ஆனா எனக்கு டிவிஷனும் தெரியும், அதுக்காக தான் டிவிஷனையும் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்றான். உனக்கு மேக்ஸ் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு இம்ரானும் எனக்கு பிடிக்கும்னு சொல்றான். அப்புறம் அலியுமே நித்தின் சொல்றான் எனக்கு ரெஸ்ட் போகணும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவனுமே வெளில விடுறான். அப்புறம் அலி வெளில வந்துட்டு ஃபுல்லாக சர்ச் பண்றான். பேஸ்மெண்ட்டையுமே கண்டுபிடிக்கிறான். பட் ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. அதை அவனோட சின்ன ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிட்டு நசீர்ட்ட காட்டுறான். நசீருமே டக்குன்னு அவனோட டிராவ்ல இருந்து ஒரு ஃபோன் ஒன்று எடுத்து கொடுக்குறான். சார்ஜருமே கொடுக்குறான். இன்னிலேருந்து ஸ்கூலுக்கு இந்த ஃபோன் எடுத்துட்டு போ, எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புன்னு சொல்றான். அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த பூட்டை உடைக்கிறதுக்கு நீ ஏதாவது பண்ணினா எல்லாருக்குமே சவுண்டு கேட்கும், ஜஸ்ட் அதில் நீ ஆசிட் மட்டுமே இன்ஜெக்ட் பண்ணு, அதுவே தானா உடஞ்சிரும்னு சொல்றான். அப்புறம் அலியுமே பிரேக் டைம்ல போயிட்டு அந்த பூட்டுக்கு ஆசிடை இன்ஜெக்ட் பண்ணிட்டு வந்துடுறான். உள்ளார பார்த்தீங்கன்னா சார் கேட்குறாங்க நீ ஏலாட்டா வந்துன்னு சொல்லிட்டு. சரி ஓகே ரெஸ்ட் ரூம் போயிட்டு சரி ஓகே ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த போர்டில் ஒரு கொஸ்டின் இருக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்றான். அலியுமே ஆன்சர் பண்ண போறான். பட் ஆனால் அவனுக்கு தெரியாது. பின்னாடி டக்குன்னு சன்னுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஆன்சர் பண்ணிடுறான். அதுக்கு அலியுமே எனக்கு இந்த ஆன்சர் தெரியும் சார், பின்னாடி தான் சொல்லிட்டான்னு சொல்றான். அப்புறம் சாருமே இன்னொரு ஒரு கொஸ்டின் இருக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்றான். அதுக்கு அலியுமே அதை எழுத்துக்கூட்டி படிச்சுட்டு இருக்கான். சாருமே அந்த கொஸ்டினையும் சொல்றாங்க. அதுக்கு அலிக்கு ஆன்சர் தெரியல. டக்குன்னு பின்னாடி ஒருத்தன் கலாய்க்கிற மாதிரி அவங்க அம்மாவெல்லாம் வச்சு கலாய்ச்சி சொல்றான். கட் பண்ணா அந்த கலாய்ச்ச ரெண்டு பசங்களுக்குமே மூஞ்சில ரத்தம் வழியுது. அப்படியே நெத்திலே அடிச்சிட்டான் போல, மூஞ்செல்லாமே அப்படியே ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. அடுத்த சீன் கட் பண்ணிட்டு காட்டினா அலி வந்து நித்தின் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். எங்க அம்மா அவன் ரொம்ப தப்பா பேசினான், அதனாலதான் நான் மூஞ்சில அடிச்சிட்டேன்னு சொல்றான். அதுக்கு நித்தினுமே நீ எப்படி அவனை அடிச்சேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அலியுமே இதுக்கப்புறம் நான் அதை பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, ஸ்கூல்ல என்ன சேர்த்துக்கோங்கன்னு சொல்றான். அதுக்கு அலியுமே நீ எப்படி அடிச்சேன்னு கேட்டேன், அந்த மூணு பேரை நீ எப்படி அடிச்சேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அலியுமே எப்படி அடிச்சேன்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறான். பட் ஆனா அது நித்தினுக்கு சரியா புரியல, எனக்கு புரியுற மாதிரி சொல்லிக் கொடுன்னு சொல்றான். அதுக்கு அலியுமே உங்க கையை காட்டுங்க சார்னு சொல்லிட்டு கையை நீட்டி வைக்கிறான். அந்த கைக்கு நடுவில் உள்ள இது உங்களோட நெத்தின்னு நினைச்சுக்கோங்க, டக்குன்னு வேகமா என்னோட நெத்தியை வச்சு உங்களோட நெத்தியில அடிச்சா உங்களோட நெத்தி உடஞ்சு ரத்தம் வரும்னு சொல்றான். அந்த மாதிரி அவனோட கையிலையும் பண்ணி பாக்குறான். பட் ஆனா நித்தின் ஸ்டெடியா தான் இருக்காப்ல. அப்புறம் நித்தின் என்னமோ கொஸ்டின் கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். டக்குன்னு பாத்தீங்கன்னா மித்ரன் உள்ள வந்துடுறாரு. அலி அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வெளில கூட்டி போய் விட்டுறாங்க, இதுக்கப்புறம் நீங்க வராதீங்களான்னு சொல்லிட்டு. அப்புறம் அலியுமே தாஜா பண்றதுக்காக ஸ்கூலுக்கு கொண்டு வர ஃபுட்டு எல்லாத்தையுமே அவனே வந்து உள்ளார எடுத்து வந்து வைக்கிறான். அப்புறம் நிதின் பார்த்ததுக்கப்புறம் அலி சொல்றான், சார் இந்த மாதிரி நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து வைக்கிறோம், இதுக்கப்புறம் கொஞ்சம் போல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ப்ளீஸ் சார் எங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்றான். அப்புறம் நித்தினுமே ஒரே ஒரு வாரம் பார்த்துப்பேன், அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணலன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், பட் அந்த இடத்துல ஏதாவது நீங்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வெளில அனுப்பிடுவேன்னு சொல்றான். அப்புறம் அலி திருப்பி பேஸ்மெண்ட் போறான். அந்த உடச்ச இடத்தெல்லாமே கரெக்டாக ஃபோட்டோ எடுத்துக்கிறான். இந்த மாதிரி இவ்வளோ உடச்சிருக்கோம் இவ்வளோ எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வீடியோ அனுப்பி வைக்கிறான் நசீருக்கு. அப்புறம் அலி சாராவை பார்க்க போறான். அவ திரும்பி கூட பார்க்க மாட்டா. ட்ரெயினுமே ஸ்டேஷன்ல நிற்குது. டக்குன்னு அலி வெளில வரான். சாராவுமே அவளை கண்டுக்காம போக பார்க்குறான். ஏன் என் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சாரா சொல்றா, என் தம்பியை நீ நல்லாவே பாத்துக்கிற, அவனே இப்பதான் திரும்பி ஸ்கூலுக்கு போய் படிக்க போயிருக்கான், அங்க போயிட்டு புதையல் எடுக்க போறான் அப்படி இப்படின்னு போயிட்டு சொல்லிட்டு அவனோட வாழ்க்கையை கெடுத்துறாத, இப்படி இந்த புதையல் எடுக்க போறதுக்காக தான் அங்கே போனோன்னு தெரிஞ்சதுன்னா எங்களோட வாழ்க்கையை கெட்டு போயிடும். உங்களுக்கு பரவாயில்ல, நீங்க இங்கே தான் இருப்பீங்க. பட் ஆனால் நாங்கள் ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்திருக்கோம், பஞ்சம் முளைக்கிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் இப்படி பண்ணுறது தெரிஞ்சுன்னா எங்களோட வாழ்க்கையே போயிடும். நீ ஒழுங்கா இது எல்லாத்தையுமே இப்போயே ஸ்டாப் பண்ணிடு, இல்லைன்னா நான் போயிட்டு நிதின் சார்ட்ட சொல்லிடுவேன்னு சொல்றா. அப்புறம் அலியா அவங்க அம்மாவுக்கு ஒரு சில ஜாமான்ஸ், ஒரு சில திங்கிற பொருள்லாம் வாங்கிட்டு அவங்கள போய் பார்க்குறான். அவங்கள கரெக்டாக திருப்பி ரூம்ல போய் விடுறான். அப்புறம் திருப்பியுமே நர்ஸை போய் கேட்குறான், எங்கள் அம்மா எப்படியே ப்ளீஸ் விட்டுருங்க, நான் அவங்கள பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ரொம்பவே கெஞ்சுறான். பட் ஆனால் அதுக்கு அந்த நர்ஸ் சொல்றாங்க, உனக்கு இன்னும் பதினெட்டு வயசு ஆகல, அதுவும் இல்லாமல் உனக்கு ஒரு வீடுமே இல்லை, இப்போ அவங்களோட உடல்நிலையுமே ரொம்பவே சரியில்லை, உன்னை நம்பி அனுப்ப முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு அலியுமே உங்கள்கிட்ட நான் பேச விரும்பல, எங்க அம்மாவை பார்த்துட்டு டாக்டர் எங்க இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் அலியுமே போயிட்டு அவங்ககிட்ட பேசுறான். அந்த டாக்டர் சொல்றாங்க, உங்க வீடு எரிஞ்சப்போ உங்க அம்மாவும் அந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க, நீ மட்டும் தான் அந்த வீட்டுல இல்ல, உங்க அம்மா தப்பிச்சது பெரிய விஷயம், உங்க தங்கச்சி பாப்பா வந்து அந்த நெருப்புல எரிஞ்சிட்டா, அவங்க அப்பாவுமே எரிஞ்சிட்டாங்க, அதனால அவங்களோட மைண்ட் இப்போதைக்கு ரொம்பவே டேமேஜ் ஆயிருக்கு, உன்னை நம்பி அவங்க கூட அனுப்ப முடியாதுப்பா, அவங்களோட உடல்நிலை சரியாகட்டும், அதுக்கப்புறம் நானே உனக்கு ஃபோன் பண்றேன், நீ வந்து அவங்கள ஜாலியாக கூட்டு போலான்னு சொல்றா. அப்புறம் அலிக்கும் வேற வழி இல்லை, அவங்கள்ட்ட எந்த சண்டையும் போட முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி எங்க ஷெட்டுக்கு வரான். இங்க இம்ரானை பார்த்ததுக்கப்புறம் இம்ரானை பிடிச்சி திட்டுறான். ஏன்டா நான் முதல்ல சொன்னல அதை யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, எதுக்குடா அவங்க அக்காட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு இம்ரானுமே ஒண்ணுமே சொல்ல முடியாம அமைதியா இருக்கான். நான் உன்னோட பல்ல உடைக்க போறேன், இதுக்கப்புறம் யார்ட்டையுமே சொல்லாதுன்னு சொல்றான். அப்புறம் வெளில காட்டினா மஜித் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அந்த டைம்ல அவங்க அப்பா வராரு. கூடவே ஒரு ஆளையும் கூட்டு வரான். நீ இவரு கூட போ, இவரு கூட போனா உனக்கு நிறையமே சம்பளம் போட்டு கொடுப்பாங்க, நம்ம குடும்பத்தை நீ நல்லாவே காப்பாத்தலாம்னு சொல்றாரு. அதுக்கு மஜித்துமே அவர் கூட என்னால போக முடியாது, அவர் கூட போனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னால இருக்க முடியாதுன்னு சொல்றான். அதுவும் இல்லாம அவர் கூட போறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை, நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே துரத்தி விட்டுறான். இங்க திருப்பி ஸ்கூல்ல காட்டினா பேஸ்மெண்ட்ல டே பை டே மண்ணை எடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஃபுல்லா நோண்டிக்கிட்டே தான் இருக்காங்க. கொஞ்ச நேரம் அலி வேலை பார்த்தா அப்புறம் மஜித் வேலை பார்க்கறான், மஜித் வேலை பார்த்தா திருப்பி அலி வேலை பார்க்கறான். இம்ரான் தேஜா ரெண்டு பேருமே வந்து இந்த வெயிட் எல்லாம் தூக்க மாட்டாங்க, பெருசா அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, கவனிச்சுக்கிட்டு மட்டும் இருப்பாங்க. ஒரு நாள் அந்த பேர் கேட்டை திறக்க போறாங்க. அந்த டைம்ல கரெக்டா ஒரு கோழி குஞ்சு ஒன்று ஓடி வருது. பின்னாடியே ஒரு பொண்ணு ஒன்று துரத்திட்டு வரா. அப்புறம் அலியுமே ரொம்ப பயந்து போயிடுறான். நீ இங்க வராத பாப்பா, இங்க பேயெல்லாம் இருக்கு, இங்க வந்தீங்கன்னா உன்னோட கோழி குஞ்சை சாப்பிடுங்கிற மாதிரிலாம் பயமுத்தி அனுப்பி வைக்கிறான். அப்புறம் கிளாஸ்ல காட்டுறாங்க, இம்ரான் வந்து ஒரு மேக்ஸ் ப்ராப்ளத்தை ஈஸியா சால்வ் பண்ணிடுறான். எல்லாருமே கை தட்டுறாங்க. அந்த டைம்ல தான் அலி கீழே பாக்குறான், ஜாரா வந்து நித்தின்ட்ட பேசிட்டு இருக்காத, ஐயோ என்ன ஆச்சோ என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கான். அப்புறம் இம்ரானும் வந்து பக்கத்துல உட்கார்றான். அங்க பாரு உங்க அக்கா வந்து பேசிட்டு இருக்கா, என்ன பிரச்சனையோ தெரியலன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்புறம் இம்ரானோட பேக்ல தான் இந்த கயிறு, இந்த கட்டை, இந்த உடைக்கிறதுக்கான உளி இதெல்லாமே போட்டு வச்சிருப்பாங்க. அவனோட பேக்ல இருந்து எடுத்து தன்னோட பேக்ல வச்சுக்கிறான். அப்புறம் செக்யூரிட்டி வந்து சொல்றான், இம்ரானை வந்து நிதின் சார் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இம்ரானும் கீழே வரான். அவங்க அக்கா வந்து உன்னை பார்க்க சொன்னா அதனாலதான் உன்னை கூப்பிட்டுருக்கான்னு சொல்லிட்டு நிதின் சொல்லிட்டு போறாப்ல. ஜாரா இம்ரான் தலையில தட்டிவிட்டு, எந்த புக்கடா எடுத்து வந்திருக்க, என் புக்கை நீ தூக்கிட்டு வந்திருக்க, நீ எல்லாம் படிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்க, என் புக்கை ஏன்டா தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அவனை தலையில தட்டிட்டு புக்கை வாங்கிட்டு போறா. அப்புறம் பின்னாடியே அலியும் வரான். ஜாராவும் அவளை பார்த்து திட்டுறா, இதெல்லாமே உன்னோட தப்பு தான்டா, நான் அவங்க எல்லாருமே சீக்கிரம் வீட்டுல மாட்டி வரேன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறா. அப்புறம் திருப்பி பேஸ்மெண்ட்ல காட்டுறாங்க, அலி வந்து அந்த வாட்டர் பைப்பை கண்டுபிடிச்சிடறான். சுத்தியில எடுத்து அந்த கல்லு மேல அடிச்சுக்கிட்டே இருக்கான். டம்மு டப்பு டம்முன்னு சவுண்டு கேக்குது.
இங்க மேல தேஜாவுமே ஏதாவது சவுண்டு கேட்டா சொல்றதுக்காக உட்காந்துருப்பான். அங்க அவனுக்குமே சவுண்டு கேக்குது. அது இன்னொரு ஆளுமே கவனிச்சிடறான், என்ன இங்க சவுண்டு கேக்குதுங்கிற மாதிரி கீழே பாத்துக்கிட்டே இருக்கான். டக்குன்னு தேஜா வந்து அலிகிட்ட சொல்றான். அப்புறம் அலியுமே ஸ்டாப் பண்ணிடுறான் இப்போதைக்கு. அப்புறம் பசங்க உள்ள ஒரு பெட் ஒன்று நடக்குது. அலி சொல்றான், தேஜா அஞ்சு நிமிஷத்துக்கு பாலையை கீழே விடாம வச்சிருப்பான்னு சொல்லிட்டு. பசங்களாம் நம்ப முடியாம தேஜா எப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சிருக்க முடியும், அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி பெட் கட்டுறாங்க. அலி முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டு தேஜா பாலை தட்ட ஆரம்பிக்கிறான். அவன் அந்த பக்கம் தட்டுறான், இந்த பக்கம் தட்டுறான், பால் கீழே விழல. கடைசி வரையுமே தேஜா கீழே விடல. அப்புறம் அந்த பசங்க எல்லாமே தோத்து போயிடுறாங்க. அப்புறம் மறுநாள் காட்டுறாங்க, இம்ரான் காவ காத்துட்டு இருக்கான் கீழே யாரும் போகாத அளவுக்கு. அந்த இடத்துக்கு ஒரு சார் ஒருத்தர் பேசிட்டே வந்துட்டு இருக்காரு. டக்குன்னு இம்ரானும் கீழே ஓடி வரான். அந்த சார் பார்த்து கேட்கறான், நீ எதுக்கு இங்க ஓடி வர, என்னாச்சுன்னு சொல்லிட்டு. இம்ரான் சொல்றான், அதுக்கு பால் ஒன்று ஓடி வந்துருச்சு சார், அதை எடுக்க வந்தேன்னு சொல்றான். பாலா என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே பின்னாடி பாக்குறாரு, கதவு திறந்துருக்கு. சரி நீ மேலே போன்னு சொல்லிட்டு அந்த கதவை திறக்க போறாரு. மஜித்துக்குமே வெளில ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு அலிகிட்ட சொல்றான். அப்புறம் அலியுமே வெளில வந்து நிக்கிறான். சாரும் உள்ளார வராரு. என்னாச்சோ எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க போறானோன்னு பார்த்தா டக்குன்னு அங்க அலி வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கான். சிகரெட் பிடிக்க தான் வந்தோங்கிற மாதிரி சீன் கிரியேட் பண்ணியிருக்கானோ. அப்புறம் அந்த சாரும் அலியோட புடன்லயே ஒரு தட்டி தட்டி வெளில போன்னு சொல்றாரு. அப்புறம் மறுநாள் ஸ்கூலுக்கு வராங்க. எல்லாமே பூட்டி வச்சிருக்காங்க. பசங்க எல்லாமே வெளில தான் நிக்கிறாங்க. மித்ரன் உள்ளார பார்த்து சவுண்ட் போட்டு இருக்காரு. நீங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்றான். அதுக்கு உள்ள உள்ள ஆளுமே சொல்றாரு, நீங்க வாடகை ரெண்டு மாசமா கொடுக்கல, எங்க முதலாளியுமே இந்த ஒரு இடத்த வேற ஆளுக்கு விற்கலாமேன்னு சொல்றாரு. சோ அதனால இந்த இடம் இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு நித்தினும் சொல்றாரு, இந்த லோக்கல் பசங்களுக்காக தான் சார் இந்த ஸ்கூலே ஆரம்பிச்சது, ப்ளீஸ் சார் ஒரு மனிதாபிமானமான அடிப்படையில இதை பண்ணுங்க சார்னு சொல்றாங்க. அதுக்கு அங்க உள்ள உள்ள ஆளுமே அதெல்லாம் முடியாது சார், எங்களுக்கு எங்க முதலாளியோட ஆர்டர் தான் முக்கியங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் மித்ரனும் அந்த கேட்டை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, காலெல்லாம் எட்டி உதைக்கிறாரு. அப்புறம் பசங்க எல்லாமே டக்குன்னு அந்த கேட்டை பிடிச்சி ஏறுறாங்க. மித்ரனும் சொல்றாரு, ஏறி போங்கடா, விடுற போங்கடா, பாத்துக்கலாங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் பசங்க எல்லாமே காம்பவுண்ட் ஏறி வச்சு ஸ்கூல்ல போறாங்க. பேக்ரவுண்ட்ல நம்ம மித்ரன் வந்து வீடியோல பேசுறாரு, இந்த மாதிரி இந்த ஸ்கூல் ஆரம்பிச்ச மூணு வருஷத்துல மொத்தமா ஐம்பத்தேழு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க பிரைட்டான ஒரு ஃபியூச்சர் கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாருமே இப்ப நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. நாங்க மட்டும் அவங்கள பார்க்காம இருந்தா இதனால எங்க இருப்பாங்கன்னே தெரியாது. ஸோ நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியால போறதுக்காக ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணுங்க, பணமாவும் இருந்தாலும் சரி பொருளாவும் இருந்தாலும் சரி, இந்த ஸ்கூலுக்கு அது ரொம்பவே முக்கியம்னு சொல்றாரு. அப்புறம் அலி வந்து நசீர்ட்ட சொல்றான், அந்த சுரங்கப்பாதைக்குள்ளார ஒரு மரத்தோட வேர் ஒன்று வளர்ந்துருக்கு, அதை சுத்தியில் வச்சு அடிச்சா ரொம்ப நேரம் ஆகும், இந்த மிஷினை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் ஒன்று வாங்கிட்டு போறான். நசீர் அந்த மிஷினை யூஸ் பண்ணா சவுண்டு கேட்காதுன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அலி சொல்றான், ஸ்கூல்ல ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துறாங்க, அங்க மியூசிக் எல்லாமே வச்சு பண்றாங்க, அதனால எந்த ஒரு சவுண்டுமே கேட்காதுன்னு சொல்றான். அப்படிங்க திருப்பி ஸ்கூல்ல காட்டினா தேஜா வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு பாலை கீழே விடாம தட்டிக்கிட்டே இருந்தால அந்த திறமையை வந்து நிதின் பாத்திருக்காரு. அவன்கிட்ட போய் பேசினதுக்கு அப்புறம் அவனுக்கு ஃபுட்பால் பிடிக்குங்கிற மாதிரி தெரிய வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபுட்பால் பிளேயர் போல இப்போ கோச்சா இருக்காரு, கிளப் ஒன்று வச்சிருக்காரு போல, அவர்கிட்ட பேசி இவனுக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்துருக்காப்ல. அதனால தேஜா விளையாடுறத நிதின் வந்து அவர்கிட்ட வீடியோ போட்டு காட்டிட்டு இருக்காங்க. தேஜாவுமே கரெக்டா பால் ஆப்போசிட்ல உள்ள பாக்ஸ்ல கரெக்டா போட்டுறான். மூணு வாட்டி போடுறான், மூணு வாட்டியுமே கரெக்டா அதுல போய் விழுது. நிதினுமே சொல்றான், இந்த மாதிரி ஒரு பையனை நானே பார்த்ததுல ரொம்பவே நல்லா ஃபுட்பால் விளையாடுறான்னு சொல்லிட்டு அந்த ஆள் டீமே சொல்றாங்க.
அப்ப நீங்களே இவன்ட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு தேஜாட்ட கொடுக்குறாங்க. தேஜாவும் சொல்றான், சார் உங்களை பாப்பன் நான் எதிர்பார்க்கல, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறான். அப்புறம் அவருமே நல்லா இருக்குன்னு சொல்றாரு. நீ ஃபுட்பால் ரொம்பவே நல்லா விளையாடுற, நீ என்னோட கிளப்க்கு வந்துரு, உனக்கு ஃப்ரீயா எல்லாத்தையுமே பண்றேன்னு சொல்றாரு. அதுக்கு தேஜாவுமே இது என்னோட ட்ரீம் சார், நீங்க கூப்பிட்டா வராமையா இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்படியே கட் பண்ணி பேஸ்மெண்ட்ல காட்டினா மஜித் வந்து உள்ளார வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். தேஜா, இம்ரான், அலின்னு சொல்லிட்டு மூணு பேருமே பேஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. தேஜா வந்து அலியை உள்ளார விட்டுட்டு கதவு சாத்திடுறான். அலி ஒரு ரெண்டு மூணு கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு எதுக்குடா உள்ளார விட்டு சாத்தினீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு தேஜாவுமே நிதின் சார் எனக்கு கிளப்ல சேர்றதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நான் அங்க போனா நல்லா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அலியுமே திருப்பி திட்டுறான், இங்க கீழே புதையல் இருக்குடா, அதை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா செட்டில், நான் ஒரு பிளான் பண்ணிட்டேன், அந்த நசீட்டை எதுவுமே கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், நம்மளே இதை வச்சுக்கலாம்னு சொல்றான். அப்புறம் இம்ரானையும் திட்டுறான், நீ அவனு கூட உடந்தையா இருக்கியாடா, ஒழுங்கா கதவு திறன்னு சொல்றான். அதுக்கு இம்ரானும் சொல்றான், அவன் போறதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அவன் போனா நல்லா இருப்பான்னு தான் எனக்கு தோணுதுன்னு சொல்றான். அதுக்கு தேஜாவுமே அழுகுறான், எங்க அப்பா இப்ப என் கூட இல்லை, என்னோட ஃபேமிலியை நான் தான் பாத்துக்கணும், இந்த கிளப்ல சேர்றதுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்காது, ஆனா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் போய் சேர்ந்தா நல்லா இருப்பேன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு அழுகுறான். அப்புறம் நம்ம கதவு திறந்து விடுறேன், நீ வேணா நான் அடிக்கிறதுனா அடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அலிகிட்ட சொல்றான். அப்புறம் கதவு திறந்ததுக்கு அப்புறம் அலியுமே ஒன்றும் சொல்ல தேஜாவுமே கிளம்பிடுறான். அப்புறம் திருப்பி ஸ்கூல்ல காட்டுறாங்க, ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக ஆளுங்கெல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மித்ரன் வந்து நிதின் சொல்றாரு, ஏன் இன்னும் ஒருத்தருமே வரல, யாருக்குமே இந்த ஸ்கூல்ல இருக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இல்லையான்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அதுக்கு நிதினுமே இரு வெயிட் பண்ணு, நமக்கு இப்ப என்ன கரெக்டான டைம் ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம்னு சொல்றான். அப்புறம் டைம் ஆயிட்டே இருக்கு, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்திருக்காங்க. சரி நிதினுமே இதுக்கப்புறம் வெயிட் பண்ண வைக்க வேணாம்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. நிறைய எழுதி வச்சிருந்திருக்காரு போல, நிறைய வந்தா பேசலாம்னு சொல்லிட்டு. பட் ஆனா யாருமே வரலங்கிறத பார்த்துட்டு அந்த பேப்பரை திருப்பி மூடி வச்சிடறாரு. இந்த மாதிரி இந்த ஸ்கூலுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக வந்து இந்த அஞ்சு பேருக்குமே ரொம்ப நன்றி, இந்த பசங்களோட வாழ்க்கைங்கிறது உங்க கையில தான் இருக்கு, நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுக்கப்புறம் இந்த மியூசிக்கை பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பசங்கெல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஐ மீன் அவங்க மியூசிக் அவங்களாவே யூஸ் பண்ணி பாடிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த சவுண்டை பயன்படுத்தி அலியுமே கீழே மிஷின் வச்சு அந்த மரத்தை கட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் அந்த பைப்பையும் உடச்சிட்டு போறான். உள்ளார பாத்தீங்கன்னா சகதியா இருக்கு. அதோட அந்த சீன் கட் ஆயிடுது. அப்புறம் நிதினுமே ஸ்கூலுக்கு எந்த ஒரு ஃபண்டுமே ரைஸ் ஆகலன்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ பேசி ட்ரை பண்ணியிருக்கான். பட் ஆனால் யாருமே ஒர்க் அவுட் ஆகல. அப்பதான் மித்ரனோட பெஞ்சில் பாக்குறான் ஒரு போஸ்டர் ஒன்று இருக்கிறத. அது என்னன்னா மித்ரன் வந்து ஒரு கட்சியில சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருக்கு. அந்த டைம்ல மித்ரனும் பார்த்துட்டு நான் வந்துட்டு சொல்லான்னு தான் இருந்தேன், இந்த மாதிரி நம்ம கட்சியில இருக்கிறதுனால நம்ம ஸ்கூலுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், நம்ம ஸ்கூல் மூடுற அளவுக்கு அவங்க விட மாட்டாங்க, அவங்க ஏதாவது காப்பாத்துவாங்கிற மாதிரி சொல்றான். நிதினுக்கு அது சுத்தமா பிடிக்கலங்கிறதான் உண்மை. அதனால அமைதியாவே இருக்கான். அப்புறம் அதே டைம்ல மஜித்தோட அப்பா ஸ்கூலுக்கு வந்துடுறாரு. சுத்திர எல்லாரும் பசங்களையும் அடிச்சு விட்டுட்டு என்னோட பையன் எங்கடா எங்கடான்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டு இருக்காரு. அப்புறம் மஜித்துமே வந்து என்ன பிரச்சனை, எதுக்கு இங்க வந்துறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, உன்கிட்ட நான் மூணு நாளா சொல்லிட்டு இருக்கேன், ஒழுங்கா அவங்க கூட ஏர்போர்ட் போ, அவங்க கூட போனா உனக்கு நல்ல சேலரி கொடுப்பான், நீ ஜாலியா இருக்கலாங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் நித்தினுமே இங்க எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிக்கிறாங்க. அவரையுமே அடிக்க போனோம்னா பசங்க எல்லாருமே சுத்தி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மஜித்துக்கு என்ன அவங்க அப்பா அடிச்சா சந்தோஷமாவா இருக்கும், எல்லாருமே தட்டி விட்டு அவங்கள போய் எழுப்பி விடுறான். பசங்க அடிச்சதுல அவங்க மூஞ்சில சில காயங்கள் பட்டு ரத்தமா இருக்கு. அப்புறம் அலிக்குமே இந்த சண்டை நடந்தது எல்லாமே தெரியும். மேல இருந்து பாக்குறான். மஜித்து அவங்க அப்பாவும் வெளில போறதை பாக்குறான். இதுக்கப்புறம் மஜித்தோட கதையுமே முடிஞ்சிருச்சு. அவன் அந்த ஏர்போர்ட் வேலைக்கு போயிடுவான். அப்புறம் அலி ஷெட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். டக்குன்னு இம்ரானோட வந்து சொல்றான், ஜாராவை புடிச்சிட்டு போயிட்டாங்க, ஜாரா இல்லீகலா தானே இந்த சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே வித்துட்டு இருப்பா, அதனால போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றான். அலியும் அவளை இப்ப பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்றான். அடுத்த சீன் கட் பண்ணா நித்தினை கூட்டு போறாங்க. நித்தினுமே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்றான். அப்புறம் நித்தினும் உள்ள போயிட்டு அந்த போலீஸ்ட்ட பேசுறான். இந்த மாதிரி அந்த பசங்கள்ட்ட ரொம்ப ஹாஷா நடந்துக்காதீங்க, அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வித்து தான் அவங்களோட லைஃபே ஓடி இருக்காங்கன்னு சொல்றான். அதுக்கு அந்த ஆளுமே உங்க வேலையை நீங்க பாத்துக்கோங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம், இப்போ ஒழுங்கா அவளை கூட்டு போங்கன்னு சொல்றான். அப்புறம் நித்தினும் போயிட்டு ஜாராவை பாக்குறான். ஜாரா தலை குனிஞ்சு அப்படியே அழுதுகிட்டே இருக்கா. என்னன்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பாக்குறான். அவளுக்கு மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க. இந்த மாதிரி இல்லீகலா இப்படி எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளோட தலையை மொட்டை அடிச்சு விட்டாங்களாம். நித்தினும் ஏன்டா அப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ஜாராவுக்கு சின்ன ஒரு ஹக் கொடுக்குறாங்க. அப்புறம் ஜாராவை கார்ல வச்சுட்டு திருப்பி இங்க போலீஸ்காரனை பார்க்க வரான். டக்குன்னு தலையை வச்சு மூஞ்சிலே அவன் ஒரு குத்து குத்துறான். காட்டுல நமக்கு சீனாவே. பட் ஆனா திரும்பி வர்றப்ப பார்த்தா நித்தினோட தலையில ரத்தமா இருக்கு. அலி என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். நித்தினுமே அவனை பார்த்து கண்ணடிக்கிறான். நீ சொன்ன மாதிரி தான் நான் பண்ணங்கிற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் இம்ரானி சாரா வீட்டுல விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நித்தின் அலியை பார்த்து கேட்கறான், இம்ரானும் அவனோட ஃபேமிலியும் ஆப்கானிஸ்தான் போறது உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கு அலியுமே அதை பத்தி எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். அதுக்கு நித்தின் சொல்றான், எனக்குமே அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அவங்க அம்மாட்ட பேசினேன், இந்த மாதிரி அவனுக்காக ஒரு எக்ஸாமுக்கு நான் ஒன்று பேசியிருக்கேன், அந்த எக்ஸாம்ல நல்லா மேக்ஸ் இருந்தவங்க தான் பாஸ் ஆக முடியும், இவன் அதுல போய் பாஸ் ஆயிடுவான்னு நான் நினைச்சேன், இவன் மட்டும் அதுல போய் பாஸ் ஆயிட்டான்னா இவனுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்றான். அலி திருப்பி பேஸ்மெண்ட் போறான். கதவு திறந்துருக்கு. யாரோ உள்ளார போயிட்டாங்களோ சொல்லிட்டு போய் பாக்குறான். அங்க இம்ரானோட பேக் கிடக்கிறத பாக்குறான். அப்புறம் இம்ரான் கூப்பிட்டு உள்ளார போறான். இம்ரானும் உள்ளார இருக்கான். நீ இங்க என்ன பண்றேன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு இம்ரானும் இங்க நீ புதையல் இருக்குன்னு சொன்னில, அது உண்மையா தான் இருக்கான்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு அலியும் திட்டுறான், இந்த நேரத்துல இப்படி ஏன்டா வந்து திறந்துட்டு இருக்க, யாராவது பார்த்தாங்கன்னா தெரிஞ்சு போயிடும் எல்லாருக்குமே, சரி இப்ப நீ வெளில வான்னு சொல்றான். அப்புறம் பின்னாடி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. சரின்னு சொல்லிட்டு வெளில போய் பார்த்தா முன்னாடியே ஒரு பொண்ணு வந்து கோழி குஞ்சு ஒன்று பிடிக்கிறதுக்காக வந்திருப்பாள்ல. சோ அந்த பொண்ணு இப்ப கதவு திறந்துட்டு உள்ளாரே வந்துடுறா. கோழி குஞ்சு ஒண்ணு அங்க சுத்திட்டு இருக்கு, அதையுமே பிடிச்சிடுறா. இவங்க ரெண்டு பேருமே இங்க உள்ளார இருக்கிறத பாத்துறா. அப்புறம் பின்னாடி யாரும் கேக்குறாங்க இங்க ஏமா வந்தேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்க வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி தான். இங்க என்ன கதவு திறந்துருக்கு, லைட் எல்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளார வந்து பாக்குறான். அப்புறம் சுரங்கத்துல லைட்டு ஒயரு வெள்ளை கயிறு கிடக்கிறது எல்லாமே பாக்குறான். அப்புறம் சுத்தி பார்த்து இருந்தா கீழே அவனு ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி அவங்க ரெண்டு பேரும் பார்த்து கேட்கிறாரு, இங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏதோ ஓட்டல் எல்லாமே போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு அவனுமே நாங்க இப்ப எக்ஸ்பிளைன் பண்றோம், இது உள்ளார ஒரு புதையல் ஒண்ணு இருக்கு, வாட்டர் பைப் எல்லாம் நாங்க உடச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு ஒரு ஷேர் கொடுக்குறோங்கிற மாதிரிலாம் பேசி பாக்குறானோ. பட் ஆனா செக்யூரிட்டி ஒண்ணுமே கேட்காம டக்குன்னு போயிட்டு நிதின் ரூம் உள்ளார போயிடுறான். ஐயோ நிதின் சார் ரூம் உள்ளார போயிட்டு என்ன சொல்ல போறான்னு சொல்லிட்டு வெளில வந்து நிக்கிறான் கதவுக்கு முன்னாடி. டக்குன்னு பாத்தீங்கன்னா வேற ஒரு பையன் கதவு திறந்துட்டு போறான். அந்த டைம்ல உள்ளார நிதின் பார்த்துட்டு இங்க உள்ளார வான்னு கூப்பிடுறாரு. உள்ள பாத்தீங்கன்னா செக்யூரிட்டியும் குடிச்சிட்டு வச்ச கிளாஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காரு. நிதின் அவனை பார்த்துட்டு இம்ரானுக்கு அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அவன் போய் எழுதலாங்கிற மாதிரி சொல்றான். அதுவும் இல்லாம அவங்க அப்பா அம்மாவும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, எல்லாமே செட்டில் ஆயிடுச்சுன்னு சொல்றான். அவனால பதிலே சொல்ல முடியல. அவன் சந்தோஷப்படுறானா கோவப்படுறானா எதுவுமே தெரியல. பக்கத்துல வேற செக்யூரிட்டி வேற நிக்கிறாரு. நிதினுமே செக்யூரிட்டி பார்த்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு செக்யூரிட்டியுமே அவன் பண்ணது எதுவுமே சொல்லாம டீ வேணுமான்னு சொல்லிட்டு கேட்கறது தான் வந்தேன்னு சொல்றான். அப்புறம் நிதினுமே டீ வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனும் வெளில வந்துடுறான். அப்புறம் அலியும் செக்யூரிட்டி பின்னாடியே போறான். செக்யூரிட்டி வந்து அந்த பேஸ்மெண்ட்டை பூட்டு போட்டு பூட்டிட்டு போயிடுறான். அப்புறம் ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல இருந்து ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கான். நிதின் சார் போனதுக்கு அப்புறம் கதவு போய் தட்டுறான். செக்யூரிட்டி இல்லையான்னு சொல்லிட்டு கேட்கிறான். அங்க உள்ளார உள்ள ரேடியுமே செக்யூரிட்டி போய் வெளில போயிட்டாருன்னு சொல்றாங்க. அதே சீன் அப்படியே கட் பண்ணி நமக்கு உள்ளார காட்டினா அந்த செக்யூரிட்டி வந்து உள்ளார அந்த சுரங்கத்தை நோண்டிட்டு இருக்கான். அவனால சுத்தமா முடியல, அந்த மண்ணையும் தூக்க முடியல, அவனால வெயிட்டே தாங்க முடியல, மூச்சும் சரியா விட முடியல.
அப்புறம் டக்குன்னு நம்மளால இது முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அலியை வந்து கூப்பிடுறான். அலிக்குமே தெரிஞ்சிச்சு இவன் எல்லாத்தையுமே நோண்டி பார்த்து தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவனும் நோண்டி தரான். இங்க செக்யூரிட்டியுமே அந்த மண் எல்லாத்தையுமே எடுத்து வெளில கொட்டுறான். அப்புறம் ரெகுலரா கொஞ்ச நாள் அவனோட லைஃபை காட்டுறாங்க. அவன் கூட இப்ப இம்ரானும் இல்ல, தேஜா இல்ல, மஜித்தும் இல்ல, இன்னும் சொல்லணும்னா அவனுக்கு பிடிச்ச சாராவுமே இல்ல, யாருமே இல்ல அவன் லைஃப்ல. ரொம்ப பூரா அவனோட லைஃப் ஓட்டிட்டு இருக்கான். அப்புறம் கிளாஸ்ல இருக்கிறப்போ செக்யூரிட்டி வந்து சொல்றாரு, லஞ்ச் பெல் சரியா ஒர்க் ஆகல, லஞ்ச் டைம் ஆயிடுச்சு போலாங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் அலியும் வெளில வரான். நிதின் வந்து அந்த பெல்லை சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த டைம்ல செக்யூரிட்டி வந்து போலீஸ்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் போலீஸ்காரங்களும் உள்ளார வராங்க. என்ன பிரச்சனைனா அன்னைக்கு சாராவுக்காக ஒருத்தன் அடிச்சால நம்ம நிதின், அவன் ஒரு ரெண்டு மூணு போலீஸை கூட்டு வந்து நிதினை கூட்டு போக வைக்கிறான். அலியுமே அவனை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்றான். ஆனா நிதின் அதுக்குள்ள ஸ்டாப் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாதீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்றான். பசங்க எல்லாமே செருப்பு எடுத்து அந்த ஆபீசர் மேல தூக்கி அடிச்சுட்டே வரானோ. பட் ஆனா நிதின் எல்லாமே வேணாம், அமைதியா இருங்கிற மாதிரி சொல்லிட்டு போறான். அப்புறம் திருப்பி பேஸ்மெண்ட்ல காட்டினா அவன் பைப்பை உடச்சிக்கிட்டு அந்த தண்ணி வடியும்ல அந்த ஜன்னல் மாதிரி இருக்கிற இடத்துல போய் பாக்குறான். எல்லா இடத்துலயுமே அப்படியே லைட் அடிச்சு காட்டுறான். வெளில பாத்தீங்கன்னா நாசரோட ஆளுங்க எல்லாமே அதை பாத்துட்டு இருக்காங்க. எந்த இடத்துல புதையல் இருக்குன்னு அப்படின்னு சொல்றதுக்காக அவன் லைட் அடிச்சு லைட் அடிச்சு காட்டுறான். அப்புறம் வெளில காட்டுறாங்க நசீரும் அவனோட ஆளுமே பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தானே இருந்தது, ஏன் இப்ப எங்க போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் பக்கத்துல அந்த ஆளுமே சொல்றான், சார் இங்க ஒரு பைப் இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த ஆளே சொல்றான், தப்பு பண்ணிட்டோம் சார், இந்த பைப்பை உடச்சிருக்க கூடாது, அப்படியே ஆப்போசிட்ல இருக்குல்ல அந்த பைப்பை உடச்சிருக்கணும்னு சொல்றான். அதுக்கு நசீருமே இந்த மாதிரி அந்த பையன்ட்ட வந்து சொல்லாத, நான் அவனை சமாளிச்சுக்கிறேன்னு சொல்றான். அப்புறம் நசீர் வந்து அலியை பாக்குறான். அலியால சுத்தமாக முடியல, ராத்திரியும் தூங்கல பகல்லையும் தூங்கல, ஃபுல்லாவே அந்த பைப்பை உடைக்கிறதுலயே இருந்திருப்பான். நசீர் சொல்றான், இந்த லூசு பயலங்களை வச்சுட்டு ஒண்ணுமே முடியாது போல, பக்கத்துல பைப்பு உடைக்கிறதுக்கு இந்த பைப்பை உடைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அலியுமே சரி ஓகே சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை சீக்கிரமா உடைக்க ட்ரை பண்றேங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் திருப்பி கட் பண்ணி பேஸ்மெண்ட்டுக்கு போனா அவனால உடைக்கவே முடியல, கை ரொம்ப வலிக்குது. அத்தோட அந்த சீன் கட் பண்ணிட்டு திருப்பி வெளில வந்துட்டு இருக்கான். நசீர் வீட்டு பக்கமா வந்துட்டு இருக்கான். மாடியில பாத்தீங்கன்னா புறா எல்லாமே பறந்துகிட்டு இருக்கு. சரி என்னாச்சுன்னு சொல்லிட்டு போய் அங்க போய் பாக்குறான். போலீஸ்காரங்களா நசீர், ரஹீம் அவனோட ஆளுங்க எல்லாருமே கூட்டு போறாங்க. இவனை புறா வச்சு மட்டுமே பிசினஸ் பண்றது இல்ல போல, நிறைய தப்பான விஷயங்கள்லாம் பண்ணிருக்கானோ, அதனால போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. திருப்பி ஸ்கூலுக்கு வரான். இங்க பாத்தீங்கன்னா பொருட்கள் எல்லாமே வெளில எடுத்துட்டு இருக்காங்க. சரியான டைம்ல அவங்களுக்கு ஒரு பினான்சியல் சப்போர்ட்டும் கிடைக்கல. மித்ரன் அந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு ஒரு நல்லது நடக்கும் நடப்பான். பட் ஆனா அப்பயுமே ஒண்ணுமே நடக்காது. ஸோ அதனால அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க வந்து இந்த ஸ்கூலை மூட சொல்லிட்டாங்க. ஸோ அதனாலதான் இப்ப எல்லா பொருட்களையுமே எடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அலியும் பேஸ்மெண்ட் போய் பாக்குறான். அங்க பொருட்கள் எல்லாமே வெளில எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே தெரிஞ்சிச்சா சொல்லி கீழே போய் பாக்குறான். செக்யூரிட்டி வந்து கண்ணை காட்டுறான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் அலி போயிட்டு அவங்க அம்மாவை பாக்குறான். அவங்க சந்தோஷமா விளையாண்டு இருக்கிறதெல்லாம் பாக்குறான். இந்த புதையலை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்களை எப்படியே தன்னோட லைஃப்ல வந்து கூட்டு வந்து வச்சுக்கலாம், அவங்கள ரொம்ப நல்லா பாத்துக்கலாம்னு அவன் நினைக்கிறான். அப்புறம் திருப்பி பேஸ்மெண்ட்ல காட்டுறாங்க. நசீர் சொன்ன அந்த பைப்பையுமே கஷ்டப்பட்டு அவன் உடைச்சிட்டான். அந்த புதையல் கிடக்கிற கரெக்டான இடத்தையுமே பாக்குறான். தன்னோட போனை வச்சு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளார பாக்குறான். அந்த புதையல் அந்த இடத்துல கரெக்டா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சுத்தியல் எடுத்து அந்த இடத்துல குத்தி அப்படியே மெதுவா இழுக்கிறான். ஒரு பொட்டணம் பொட்டணமா நிறைய இருக்கு. அதுல ஒரு பொட்டணம் மட்டும் அந்த சுத்தியல்ல குத்தி வருது. எடுத்து பாத்தீங்கன்னா ட்ரக்ஸுங்க, ராவான ட்ரக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தோன்னா அலிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, கத்துறான், அழுகுறான். அந்த நசீர் அவனோட குரூப் வந்து ஒரு பெரிய லெவல்ல ட்ரக்ஸ் எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல. அது போலீஸ்ட்ட மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பைப்ல போட்டாங்க. இதை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இங்க அலி அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு புதையல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனோட ஆசையை கிளப்பியிருக்காங்க. உனக்கு ஒரு தனி வீடு கொடுக்குறேன், அங்க கொண்டு போய் உங்க அம்மா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட பொய்யான விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அதை நம்பிக்கிட்டு அலி அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலையும் சரி, அவங்களுக்கு இருக்கிற திறமையாலும் சரி, அவங்க ஒவ்வொரு இடத்துக்குமே போயிடுறாங்க. பட் ஆனால் அலி இந்த புதையலை நம்பிட்டு இருந்தான். பட் ஆனால் இது புதையலே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கத்தி அழுகுறான். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இவன் இப்படி வேகமாக பைப்பை அடிச்சுக்கிட்டே இருந்தான்ல, அதுல இவன் வந்துகிட்டு இருந்த பைப்பு வந்து மண்ணு கொட்டி மூடிருச்சு. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இந்த டைம்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, தண்ணி ஃபுல்லா அந்த பைப்ல தான் வடியுது. ஒரு செகண்ட்ல அழுது இருந்தது எல்லாமே நிறுத்திட்டு தண்ணி ஃபுல்லா வருது அவன் கவனிக்கிறான். அப்புறம் எப்படியாவது தப்பிச்சாகணுமேனு சொல்லிட்டு மெதுவா நீந்து நீந்து போறான். அவன் வந்த பாதை மூடி இருக்கிறத கவனிக்கிறான். தண்ணியுமே இன்க்ரீஸ் ஆகுதா, ஆனாலும் மூச்சே விட முடியல. அத்தோட அந்த சீனை பிளாக் பண்ணிடுறாங்க. அலி இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் நானுமே யோசிச்சேன். பட் ஆனால் திருப்பி கேமரா ஆன் பண்றாங்க. அவன் வந்த பாதையில கொட்டியிருந்த மண் அப்படியே தண்ணி அடிச்சு சேராவே ஓடி வருது. அவனுமே வெளில வந்து விழுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணு மூச்சு ஸ்கூல்ல எல்லாரும் வரான். அந்த லஞ்ச் பெல் சரி பண்ணிட்டு இருக்கிறப்ப நித்தினை கூட்டு போனாங்க. அந்த லஞ்ச் பெல்லை இவன் சரி பண்றான். அதோட சத்தம் ஸ்கூல் ஃபுல்லாவுமே கேட்குது. பட் ஆனால் ஸ்கூல்ல தான் யாருமே இல்லை. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.